எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Tamil tips. இன்னைக்கு நம்மளோட தலைமுடி உதிர்வை நிறுத்தி நம்மளோட முடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் புதிய முடி முளைக்கிறதுக்கான ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ரொம்ப வித்தியாசமான tips தாங்க பார்க்க போறோம். இது ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ், அருமையான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. tips என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, நம்மளோட தலைமுடி உதிர்வப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய tips வந்து ட்ரை பண்ணுவோம். பட் எல்லாருக்குமே வந்து எல்லா டிப்ஸுமே ஒர்க் ஆகாது. சிலர் சொல்லியிருப்பாங்க எனக்கு இது ரொம்ப நல்லா ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் சிலருக்கு ஒர்க் ஆகாது. காரணம் வந்து ஒவ்வொருத்தங்களுக்குமே வந்து ஒரு பெக்யூலியாரிட்டி இருக்கும், தனித்துவம் இருக்குது அவங்களோட முடிக்கு கூட. ஸோ அவங்களுக்கு செட் ஆனால் மட்டும்தான் அந்த tips வந்து ஒர்க் ஆகும். அதே மாதிரி எந்த ஒரு ஹோம் ரெமடி நம்ம ட்ரை பண்ணாலும் சரி, அதை வந்து கண்டினியூஸாக நம்ம தொடர்ச்சியாக பண்ணிட்டு வர்றப்ப மட்டும்தான் வந்து ரிசல்ட்ஸ் வந்து கண்கூட தெரியும். நம்ம வந்து ஒரு நாலஞ்சு தடவை ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் கிடைக்காதுங்க. கண்டினியூஸாக நீங்கள் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி வழுக்கையான முடி விழுந்து சொட்டையான இடத்துல வந்து புதிய முடி முளைக்கணும்னா வந்து நம்ம கண்டினியூஸாக மூணுல இருந்து ஆறு மாசமாவது வந்து நமக்கு சூட்டபிளான டிப்ஸை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி முடி கொட்ட ஆரம்பிச்சு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் தான் ஆச்சு அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து புதிய முடி வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து ஜாஸ்தி. ஆனால் அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு புதிய முடி வர்றதுக்கான அந்த ஃபாலிகல்ஸ் எல்லாமே வந்து இறந்த மாதிரி இருக்கும். ஸோ முடி முளைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அருமையான tips தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணி விடாம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட் வந்து ரெடி ஆயாச்சு. இதை நான் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அந்த வெங்காய ஜூஸ் வந்து அதில் அப்படியே இருக்கும். நம்ம தண்ணி ஆட் பண்ணல, வெறும் அந்த வெங்காய சாறு மட்டும்தான் அதில் இருக்கு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடியை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கருஞ்சீரகத்தை நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் வெறும் கருஞ்சீரகத்தை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து இப்போதைக்கு நான் சேர்த்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் மறுபடியும் வந்து ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுறேன். அந்த வெங்காய ஜூஸ் வந்து இன்னுமே வந்து நமக்கு வெளியில் வருது. இந்த மாதிரி வரக்கூடாது. நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து கருஞ்சீரக பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த வெங்காய சாறு வந்து நல்லா இஞ்சிரணும் அந்த கருஞ்சீரகத்தில். அந்த அளவுக்கு வந்து நம்ம கருஞ்சீரக பொடி வந்து சேர்க்கணும். இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெங்காய ஜூஸ் வந்து நல்லா அந்த கருஞ்சீரகத்தில் இஞ்சி இருக்கு. அந்த ஜூஸ் மட்டும் தனியாக வரல. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இது குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வடைக்கு தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெருசாக இல்லை, குட்டி குட்டியாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி தட்டி தட்டி நம்ம ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சில்வர் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மிக்சர் ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி தட்டி வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து கம்மியான குவான்டிட்டிங்காட்டி வந்து நம்மளுக்கு நல்லா மைய பேஸ்ட் மாதிரி அரைக்க முடியலனாலும் பரவாயில்லை. இந்த மாதிரி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் இன்னும் அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா வந்து வெங்காயத்தை இன்னும் அதிகமாக போட்டுக்கோங்க. அப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி வரும். நமக்கு அந்த வெங்காயச்சாறு வந்து ஃபுல்லாக கிடைக்கணும், அதுதான் மெயின் பாயிண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண எல்லா மிக்சரையும் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக தட்டி வச்சாச்சு. இனி இதை ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம வெயிலில் வைக்கணும். நல்லா கெட்டியாக நம்மளுக்கு வடகை மாதிரி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து நல்லா வெயிலில் காய வச்சோன்னையும் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அந்த ஈரப்பதமெல்லாம் போயாச்சு. நான் செக் பண்ணி பார்க்குறேங்கிற பேரில் குட்டி குட்டியாக உடச்சி வேற வச்சுட்டேன் ஒரு சில பீசஸை. இப்போ இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இனி அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். அந்த ஈரப்பதம் வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த எண்ணெயை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா ஏதாவது ஒரு கண்டெய்னர் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம காய வச்சு வச்சிருக்க வெங்காயச்சாறு கருஞ்சீரகம் கலந்த அந்த வடகத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு எழுபத்தஞ்சு எம்எல், அதாவது எழுபத்தஞ்சு மில்லி அளவுக்கு தான் வந்து இந்த எண்ணெய் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு அஞ்சு பீசஸ் வந்து நம்ம போட்டாலே போதும். நீங்கள் அதிகமாக ரெடி பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதை போட்டுக்கலாம். இது அதிகமாக எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லது தான். இதை வந்து பொடி பொடியாக போடக்கூடாது. முழுசாக போட முடிஞ்சால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி குட்டி குட்டியாக உடச்சி பீசஸாக போட்டுக்கோங்க. இப்போ நான் இதில் ஒரு அஞ்சு பீஸ் வந்து நான் போட்டிருக்கேன். மீதத்தை வந்து நான் சேவ் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு தடவை நம்ம ரெடி பண்ணுறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஐம்பது எம்எல் வந்து விளக்கெண்ணெய் வந்து நமக்கு தேவைப்படும். இது வந்து சுத்தமான விளக்கெண்ணெயாக வாங்கிக்கோங்க. கடைகளில் கிடைக்கிற நார்மலான castor oil வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி செக்கில் ஆட்டுற இடத்துலையோ இல்லை ஆன்லைன்லேயோ காதி ஷாப்லேயோ வந்து நீங்கள் சுத்தமான விளக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். நான் இன்னைக்கு வீட்டுக்கிட்ட வந்து செக்கில் ஆட்டுற எண்ணெய் கிடைக்கும். நான் அவங்க கிட்ட வந்து இரநூறு எம்எல் வாங்கி வச்சிருக்கேன். பட் சுத்தமான விளக்கெண்ணெய் வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஆன்லைனில் கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நான் தனியாக ஐம்பது எம்எல் விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். இதை நம்ம அந்த வடகம் எடுத்து வச்சிருக்க அந்த பாட்டிலில் ஊற்றிக்கலாம். அடுத்து இதில் இருபத்தஞ்சி எம்எல் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அளவுகள் தெரியாட்டி ஒரு கப் விளக்கெண்ணெய்னா அதில் அதே கப்பில் பாதி கப் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விளக்கெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிருக்காது. ஸோ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு தேவையான ஆயில் வந்து ரெடி ஆயாச்சு. இதோட போஷாக்கை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்காக நம்ம வந்து இதை ஒரு நாள் வந்து வெயில்ல வைக்கணும். இது வந்து வெயில்ல வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஆனா வெயில்ல வச்சா வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அந்த விட்டமின் டியோட சத்துக்களுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்தியான நம்மளோட முடி வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய, முடி புதுசாக முளைக்க வைக்கக்கூடிய, முடி உதிர்தலை தடுக்கக்கூடிய, dandruff ஐ போக்கக்கூடிய அருமையான ஆயில் வந்து ரெடி ஆயாச்சு. இதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிற டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இதோட பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இனி இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை ரெடி பண்ணிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட தலையில வந்து வேர்க்கால்களில் படுற மாதிரி நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ரொம்ப ஜென்டிலாக வந்து மசாஜ் பண்ணுங்க. ரொம்ப வேகமாக தேய்ச்சிடாதீங்க, ஏன்னா வந்து முடி வந்து சீக்கிரமாக உதிர்ந்துரும். ரொம்ப ஜென்டிலாக மசாஜ் பண்ணுங்க. இதை வந்து நம்மளோட வேர்க்கால்கள் அப்ளை பண்ணால் போதுமானது. தலைமுடி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. காலையில் எந்திரிச்சு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் டெய்லியுமே கூட பண்ணலாம். பட் உங்களுக்கு வந்து முடியாது, டெய்லியும் தலைக்கு குளிக்க முடியாது அப்படின்னா வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணிக்கலாம். வாரத்தில் மூணு முறையாவது நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக அருமையான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த ஆயில் தீர தீர வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த வடகத்தையும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிட்டு வர்றப்போ கொஞ்ச நாள்லயே வந்து உங்களுக்கு வந்து புது முடி வர்றதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிலருக்கு ரிசல்ட்ஸ் வந்து லேட் ஆகும். பட் கண்டினியூஸாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்தில் வந்து உங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சி இருக்கிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.